காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
சில பேர் திருமணத்துக்கு தயாராகல, அல்லது அவங்களுக்கு கடந்த கால காதலோ அல்லது லைக் அந்த உணர்வுகள் அல்லது அந்த பர்சனாலிட்டிய வந்து நம்ம சரியா மேனேஜ் பண்ணல அல்லது சரியா கண்டு கொள்ளாம நம்ம கல்யாணம் பண்ணா கூட, சில பேருக்கு அந்த வேல்யூ ஆஃப் ரிலேஷன்ஷிப் வந்து தெரியாது. இப்ப வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவிக்கோ, ஒரு கணவருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு எமோஷனல் ரீதியா, உணர்வு ரீதியாக ஒரு அட்டென்ஷன் தேவைப்படும். இப்ப சாப்பிட்டியான்னு கேட்கும்போது, இல்ல நீ டயர்டா இருக்கிற என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இல்ல ஃபேமிலில ஏதாவது இஷ்யூஸா வா பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் பேசும்போது அவங்க எமோஷனலா கனெக்ட் ஆகி ரெண்டு பேரும் ஒண்ணா சாப்பிட்டு, ஒண்ணா தூங்கும்போது இந்த பிரச்சனை வராது. நெறைய பெண்களுக்கும், ஆண்களுக்கும் தெரியல. நீங்க திருமணத்தை தாண்டி ஒரு பெண்ணுக்கோ, அல்லது திருமணமான ஒரு பெண்ணுக்கோ, டிவோர்ஸ் ஆன ஒரு பெண்ணுக்கோ, செப்பரேட் ஆன ஒரு பெண்ணுக்கோ, அவங்க ஆல்ரெடி எமோஷனுக்காக ஏங்குவாங்க. ஒரு பாசத்துக்காக ஏங்குவாங்க. ஒரு ஷோல்டருக்காக ஏங்குவாங்க. அந்த இடத்துல நான் ஒரு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களான்னு சொன்னீங்கன்னா, நீங்க அவங்கள ஹெல்ப் பண்றத விட, இன்னும் அதிகமாக உங்களை சார்ந்து வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது உங்களை சார்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகளுக்கான ஒரு பிள்ளையார் சுழி நீங்க போடுறீங்க. அவங்களுடைய ஆட்டிட்யூட்லாம் வரும்போது, இந்த மாரி ஒரு சூழ்நிலை அல்லது அவங்களோட ப ஹைலி இன்டெலெக்சுவலா இருக்கும் பொழுதோ, இல்ல அவங்களுக்கு வேணுங்கிறப்ப அந்த உதவிகள்லாம் பண்ணும்போது, ஏதோ ஒரு வகையில அந்த மனம் ஈர்க்கப்பட்டு அஃபேரா வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வணக்கம் நேயர்களே. மனநலம் அறிவோம் தொடரில் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா குடும்ப நல உறவுகள், மனச்சிக்கல்கள், பல்வேறு விஷயங்களை உளவியல் நிபுணர் இளையராஜா அவர்கள்ட்ட நம்ம கேள்வியாக வச்சு பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வரோம். இன்றைக்கி பேசக்கூடிய சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான இது. யாரையும் பர்சனலைஸ் பண்ணல. ஆனால் இந்த விவகாரம் சம்மந்தமாக கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம இதை வந்து நம்ம பேசுகிறோம். வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை அப்படின்றத சொல்லிவிட்டு நம்ம கேள்விக்கு போவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த திருமணத்தை மீறிய உறவு அப்படின்றது வந்து பலரும் வந்து இந்த மீடியாக்களில் வேறு மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க.
ம். கண்டிப்பா.
ம மனித மனம்ன்றது கடும் சிக்கலான ஒரு விஷயந்தான்.
உண்ம.
நம்ம மட்டுமே இந்திய சமுதாயத்தில் மட்டுமே கொஞ்சம் அதிகமாக திருமண உறவுகளை வந்து அந்த பந்தத்தை நம்ம வந்து பெருசாக பார்க்குறோம்.
Very true.
Foreign கண்ட்ரீஸில் வந்து அந்த அளவுக்கு ஒரு இருக்கிறாங்க.
<clears throat>
ஆனால் வந்து பெருசாக ஒரு இதுவாக பண்ணுறது கிடையாது. நாம் அதை வந்து ஒரு சமுதாயத்தை தாண்டிய ஒரு உணர்வு உணர்வோடு இந்த மாதிரி விஷயங்களை அணுகிறோம்.
True.
அப்போ அதில் வந்து இந்த மாதிரி உறவுகளில் வந்து திருமணத்தை மீறிய உறவு அப்படின்றப்போ அது அந்த குடும்பத்தை தொடர்ச்சியாக எல்லாரையுமே பாதிக்கிறத நம்ம பார்க்குறோம்.
உண்ம.
சட்டம் கிட்டத்தட்ட இதுக்கு எதிராக இருந்தது. சமீபத்தில் தான் அது வந்து அ ஃபோர் நைன்டி செவன் அதை வந்து நீக்கப்பட்டது.
ஆமா.
நீக்கப்பட்டதுன்னா அதில் விலக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க.
கரெக்ட்.
அதனால் அந்த திருமணத்தை மீறிய உறவு அப்படின்றது வந்து என்ன காரணம், என்ன எப்படி பார்க்குறீங்க?
ம். சரி, இது ஆங்கிலத்தில வந்து இன்ஃபிடெலிட்டின்னு நம்ம சொல்லுவோம். இது லோக்கலா சொல்றது வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நீங்க சொன்ன மாரி திருமணத்தை தாண்டிய மீறிய ஒரு உறவுன்னு சொல்லுவாங்க.
திருமணத்தை
இத நான் ஏன் இந்த டாபிக்க வந்து ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக்கா நானே கருதுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூ தௌசண்ட் நைன்டீன்க்கு அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ரிலேட்டடா ஒரு இன்ஃபிடெலிட்டி ரிலேட்டடா நெறைய கேஸஸ் வந்து ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு.
நைன்டீனுக்கு பிறகு.
ஆ டூ தௌசண்ட் நைன்டீன்க்கு அப்புறம். இது பேண்டமிக்கோட எஃபெக்ட்டா இல்ல டூ தௌசண்ட் நைன்டீன்க்கு அப்புறம் இந்த ஃப்ளோ ஹேஸ் பீன் இன்கிரீஸ்டான்றது ஒரு கொஸ்டின் மார்க். பட் ஸ்டில் அந்த கேஸஸ் உடைய ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகுது. ஏன்னா திருமணத்தை சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்றது ஒரு முக்கிய ஒரு பங்கா இருக்கு. அப்ப இது என்ன காரணங்களால வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு சைடுமே எடுத்துக்கலாம். ஆண், பெண் ரெண்டு பேருமே இந்த ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகுறதுனால ரெண்டு பேருமே நம்ம மையக்கருவா வச்சு எடுத்துப்போம்.
ம்.
இது ஒரு ஒரு வந்து அன்மெட் எமோஷனல் நீட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஆணோ, பெண்ணோ அந்த திருமண உறவுல அவங்களுக்கான அந்த அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை, அந்த டெசிஷன் மேக்கிங்ல அவங்கள இன்வால்வ் பண்றது, எமோஷனல் இன்டிமேசின்னு சொல்லக்கூடிய மன ரீதியான அந்த இறுக்கம் வருவது, உணர்வு ரீதியான அல்லது அந்த உடல் ரீதியான இறுக்கம் வருவது.
ம்.
இது இல்லாத பட்சத்துல, கிடைக்காத பட்சத்துல சில பேர் இந்த மாரி ஸ்லிப் ஆவறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பியர் பிரஷர்ன்னு சொல்லுவோம். அவங்களுடைய ஏஜ் குரூப்ல அவங்க ஏதாவது ஒரு பார்ட்னர்ஸ் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா, அந்த கதைகளை வந்து இவர்கள் கேட்க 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 இவர்களும் தூண்டப்பட்டு ஒரு ஒரு விஷயத்துல ஸ்லிப் ஆவறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ம். ம்.
இன்னொரு வகையில இந்த மீடி சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய நீங்க ரீல்ஸா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில அதுல நீங்க தூண்டப்பட்டு கூட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. செக்ஸ் அடிக்ஷன்னு சொல்லக்கூடிய பான் விஷயங்கள கன்டினியூஸா பார்க்கறதுனால கூட சில பேர் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் போற மாரியான கேஸஸும் உண்டு. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த செக்ஷுவல் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய அந்த டெஸ்டோஸ்டரான் அதிகமா இருக்கிற பட்சத்திலயும் சில பேர் வந்து இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் போறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. இது எல்லாமே ஒவ்வொரு செங்கல் மாதிரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த காரணத்தினால தான் போறாங்களா அப்படின்னு என்ன பார்க்கும்போது, என் அனுபவத்துல அந்த குடும்பத்துல அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காதனால, அந்த அட்டென்ஷன் கிடைக்காதனால, அந்த குவாலிட்டி ஆஃப் கிடைக்காத குவாலிட்டி ஆஃப் டைம் கிடைக்காதனால தான் நெறைய பேர் ஸ்லிப் ஆகுறாங்க.
ம். இப்போ அந்த திருமணத்தை மீறிய உறவு அப்படின்றதுக்கான பல்வேறு காரணங்கள் சொன்னீங்க.
ம்.
ஒவ்வொரு இது காரணங்கள்னு.
ம்.
கூட்டு குடும்பமாக வாழ்கிறது, இல்லை ஒரு சமூகத்துக்குள்ள இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மத ரீதியாகவோ இல்லை வேறு வகைகள்லையோ ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறவங்க அதை அங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அதிகம் நடக்கிறதில்ல.
ம். ம்.
ஒரு விஷயம் இதை கடந்து வாழும்போது தான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குது. அது எப்படி?
ஓகே.
ஆம், அது ஓரளவு உண்மையாக இருந்தாலும் கூட, இந்த பியாண்ட் the ரிலேஷன்ஷிப்ன்றது வந்து வெறும் திருமணத்தை தாண்டதுக்கு அப்புறம் தான் நெறைய பேருக்கு வரணும்னு கிடையாது.
ம்.
சில பேர் திருமணத்துக்கு தயாராகல, அல்லது அவங்களுக்கு கடந்த கால காதலோ அல்ல லைக் அந்த உணர்வுகள் அல்லது அந்த பர்சனாலிட்டிய வந்து நம்ம சரியா மேனேஜ் பண்ணல அல்லது சரியா கண்டுகொள்ளாம நம்ம கல்யாணம் பண்ணா கூட, சில பேருக்கு அந்த வேல்யூ ஆஃப் ரிலேஷன்ஷிப் வந்து தெரியாது. அது கூட்டு குடித்தனமா இருந்தாலும் சரி, தனி குடித்தனமா இருந்தாலும் சரி, அந்த உறவ வந்து சீட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு அவங்களுக்கு கம்மியா இருக்கிறதுனாலயோ, அல்ல இல்லாதனால சில பேர் இந்த உறவுகள தாண்டி வராங்க. இது எல்லாருக்குமே இது தெரியும். இது மாரல் வேல்யூல இது தப்புன்னு தெரிஞ்சாலும், பியாண்ட் the சயன்ஸ்ல நான் சொன்ன காரணங்களால ஸ்லிப் ஆறவங்களும் இருக்கிறாங்க. ரெக்கவர் ஆனவங்களும் இருக்கிறாங்க. இதனால அந்த உறவுகள் முற்றிலும் ஸ் சீர்குலைந்து அவங்களோட ஒட்டுமொத்த மேரேஜ் லைஃப்மே டெட்டோரேட் ஆகி, அந்த குழந்தைகள் வரையும் பாதிக்கப்பட்டு, சில இடத்துல தற்கொலைகள் வரையும் போகக்கூடிய கேஸஸ்லாம் உண்டு.
இதில் வந்து மீடியாவுடைய பங்கு என்ன இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இப்ப நீங்க எந்த ஒரு ஓடிடி சேனல்ஸா எடுத்துட்டுக்கங்க, நீங்க கொரியன் சீரிஸா எடுத்துக்கங்க, ஆர் ஏதாவது பர்ட்டிகுலர் சீரிஸா எடுத்துக்கங்க, நம் நம்ம தமிழுடைய சில நாடகங்கள கூட எடுத்துக்கங்க, ஏதாவது சீரியல்ஸ். இதுல ஏதாவது ஒரு வகையில அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ஆல்ரெடி இவங்களுக்கு அந்த ஆட்டிட்யூட் இருந்துச்சு, அல்லது அந்த மாரி ஒரு ஈர்ப்பு சிந்தனை இருந்துச்சுன்னா, இந்த மாரி ஒரு ஃபேவரான சில சிச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது, இது கூட என்ன தப்பு இல்ல, அல்லது பண்ணலாமே, எந்த ஆண்கள் தான் பண்ணல, அல்லது எந்த பெண்கள் தான் ஏதோ ஒரு வகையில பண்ணலன்ற மாரி, அவர்களே தன்னைத்தானே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக, அந்த வாய்ப்புக்காக ஏங்கி, அது ஸ் கரெக்ட்டா சில இடத்துல சிங்க் ஆகும்போது, அது வொர்க் பண்ற இடத்துலயும் சரி, இல்ல சின்னதா ஒரு ஒரு சர்வீஸ் மாரி பண்ணக்கூடிய ஒரு இடத்துலயும் சரி, அல்லது டெலிஃபோன்லயும் சரி, மொபைல்லயும் சரி, அல்லது ஏதோ ஒரு டெக்ஸ்ட்ல சரி, இப்படி ஏதாவது ஒரு வகையில இணைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்போது அந்த திருமணத்தை மீறிய உறவு அந்த விஷயங்களை தொடர்பவர்கள், ஆட்படுபவர்கள் ஏதோ ஒரு வகையில், அதாவது சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறவர்களா?
ம். இருக்கு. நெறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆ அதனால தான் அந்தளுடைய ஏர்லி ஹிஸ்டரியில அவங்களுக்கு அந்த மாரி அந்த மாரல் வேல்யூ ஆஃப் அந்த மேரேஜ் பத்தி தெரியாத பட்சத்துல, ஸ்லிப் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நெறைய இருக்கு. ஆனா, இன்னும் சில ஆண்களும், பெண்களும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும், எந்த பிரச்சனையா இருந்தாலும், அதுக்குள்ள நம்ம வொர்க் பண்ணி அத ரிசால்வ் பண்ணலாம். அப்படி ரிசால்வ் பண்ண முடியல அப்படின்னா, அத அக்செப்ட் பண்ணிக்கலான்ற ஒரு குடும்ப பாங்கும் இருக்கு. இல்ல என்னால முடியல, சஃபகேட் ஆகுறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல ஏதோ ஒரு துணையில, ஏதோ ஒரு இடத்துல how are யூன்னு கேட்கக்கூடிய ஒரு இடத்துலயோ, அல்லது நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கக்கூடிய இந்த இரு வார்த்தைகளையே மனம் இறங்கி அந்த இடத்துல வந்து எமோஷனலா அட்டாச்ட் ஆகி, அதாவது உணர்வு ரீதியா அட்டாச்ட் ஆகி, நாட்கள் நகர நகர உடல் ரீதியான அட்டாச்மென்ட் போகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இது பேசும்போது எனக்கு ஃபிளாஷ் ஆகக்கூடிய ஒரு கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணவர் வந்து அந்த மனைவிக்கு எந்த ஒரு விதத்திலயுமே அட்டென்ஷன் குடுக்க மாட்டாரு. பட் அந்த வீட்டுக்கான எல்லா வசதிகளுமே, எல்லா தேவைகளுமே, குழந்தைங்கள நல்லா படிக்கிற வரையும் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த பெண் இதெல்லாம் மீறி எப்படி உங்களால போக முடியும்னு அந்த ஒரு விஷயத்துல கேட்கிறப்போ, நான் ஒரு சாதாரண பட்டு சாரியோ அல்லது ட்ரெஸ் போட்டா கூட அத வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டாரு. நான் சாப்பிட்டியா? தூங்குனியா? என்னுடைய வெல்னஸ பத்தி எந்த விஷயத்திலும் கேட்க மாட்டாரு. ஒரே ஒரு இடத்துல நான் போகும்போது ஒரு ஒரு அந்த நபர் என்னுடைய இந்த கேர் எல்லாம் என்ட்ட கேட்கும்போது I got slipped. But இப்ப எனக்கு தப்புன்னு தெரியுது. இத ரெக்கவர் பண்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு.
பொதுவாக பெண்கள் வந்து இப்போ இந்த இப்போ நீங்கள் சொன்ன இந்த இதுலேயே <clears throat> அந்த கணவர் வந்து எல்லா வாழ்க்கை தேவைகளையும் எல்லாத்தையும் பண்ணுறாரு.
ம்.
ரெகுலர் லைஃப்பில் வந்து
ம்.
டே டு டே மாதிரி சினிமா மாதிரியோ இது மாதிரியோ, நீ நல்லா இருக்க, உன் ஷூ நல்லா இருக்குது, நீ போட்டுக்க செருப்பு நல்லா இருக்குது, இந்த கம்மல் நல்லா இருக்குது, இந்த சாரீ நல்லா இருக்குன்னு யாரும் வந்து யதார்த்த வாழ்க்கையில் பெருசாக பேசிக்கிறது இல்லை.
ம். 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 கரெக்ட். உண்ம.
இந்த மேலை நாட்டு இதில் தான் டெய்லி பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்துச்சி வந்தால் கூட I love you, love you too hug பண்ணுறது இதுன்னு.
கட்டி பிடிக்கிறது. ம்.
இப்போ அந்த கலாச்சாரம் வந்து இங்கே கொண்டு வரத்துக்கு திணிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்கன்னு கூட நான் பார்க்குறேன்.
பார்க்கலாம்.
அப்போ அதை வந்துட்டு நீ எனக்கு பண்ணலை, நான் வந்து அந்த இதை சொன்னேன் நீ பண்ணலன்னு.
ம்.
ஆனால் அந்த கணவர் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா தேவைகளையும் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காருன்னா, இதே விஷயத்த வெளியில் இப்போ வெளியில் இருக்கிற ஒரு ஆண் வந்து ஏதோ ஒரு அவனுக்கு ஒரு இது ஈர்க்கிறதுக்காக இல்லை ஒரு சுயநலத்துக்காக நல்லா இருக்கீங்க, இந்த சாரி நல்லா இருக்குன்னா அதில் வில் அதுதான் வாழ்க்கைன்னு போய் விழுறது வந்து எவ்வளோ பெரிய சிக்கலை ஏற்படுத்துது.
ம். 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 ஆமா, ஆமா.
இதை வந்து எப்படி கரெக்டுன்னு இப்போ நீங்கள் கூட சில இதில் சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அடிப்படை விஷயம் வந்து சின்ன சின்ன பாராட்டுதல்கள் இதெல்லாம் இல்லாததுனால தான்.
ம். ம்.
பெரிய பெரிய விஷயங்கள் நல்ல விஷயம் நடக்கும்போது சின்ன சின்ன பாராட்டுதல் இல்லை அப்படின்றதாக லைஃபே ஸ்லி ஸ்லிப் பண்ணிக்குவோம் அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கும்?
இல்ல. இப்போ இது நீங்க ரொம்ப அழகான ஒரு கேள்வி. பட் இதுல நெறைய பதில்கள் இருக்கு. உதாரணத்துக்கு அந்த நீங்க சொன்ன மாரி அந்த லவ் லாங்குவேஜ்ன்னு நம்ம நெறைய பேசியிருக்கிறோம். அந்த வொர்க் லைஃப் பேலன்ஸ்ன்னு நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அதிகாரியா இருந்தாலும், எவ்வளோ அழகான சிறப்பான ஒரு வேலை செய்தாலும், அதற்கான அங்கீகாரம் வந்து அந்த துறையில கிடைத்தாலும் கூட, வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு கணவனுக்கு மனைவியாகவோ, இல்ல மனைவிக்கு கணவனாக இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே, இந்த பிரச்சனை முழுமையா செட்டில் ஆயிடும்.
ம்.
பட் அந் அந் அப்படின்னா என்ன அதுக்குள்ளன்றது பார்த்தீங்கன்னா, அந்த புரிதல். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாரி ஒரு தேவைகள் இருக்கும். அந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவிக்கோ, ஒரு கணவருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு எமோஷனல் ரீதியா, உணர்வு ரீதியாக ஒரு அட்டென்ஷன் தேவைப்படும். இப்ப சாப்பிட்டியான்னு கேட்கும்போது, இல்ல நீ டயர்டா இருக்கிற, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இல்ல ஃபேமிலில ஏதாவது இஷ்யூஸா வா பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் பேசும்போது அவங்க எமோஷனலா கனெக்ட் ஆகி ரெண்டு பேரும் ஒண்ணா சாப்பிட்டு, ஒண்ணா தூங்கும்போது இந்த பிரச்சனை வராது.
சில இடத்துல அவங்களோட சைல்ட்ஹுட் ஹிஸ்டரியிலயோ இல்ல அடோலசன்ஸ் ஹிஸ்டரியிலயோ அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா வளர்ந்த விதத்திலயோ ஏதோ ஒரு வகையில இன்செக்யூரிட்டி அல்லது ஏதோ ஒரு வகையில இந்த திருமணத்தை தாண்டி ஒரு உறவுகளுக்கான அனுபவங்கள் அவங்க ஃபேமிலி மூலியமாகவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவோ அல்லது மீடியா மூலியமாகவோ ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த லவ் கொடுத்தாலும் கூட நிறைவேறாது. பியாண்ட் the stuff அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாத பட்சத்துலயும் இப்படி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இப்படி எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களே, இன்னொரு நபர் கொடுத்தா ஒரு ட்ரை பண்ணா நல்லா இருக்குமோன்னு சொல்லி இவர்கள் தப்பாக புரிந்து கொண்டு அங்க போவாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அவங்களுக்கு தெரியாது. எப்பவுமே வந்து க்ரூமிங்னு சொல்லக்கூடிய பிகினிங்ல வந்து நீ சாப்பிட்டியா, தூங்குனியா, நல்லா இருக்கியா, குட் நைட், குட் மார்னிங் இதெல்லாம் சொல்ற மாதிரி தான் இருக்கும். நாட்கள் நகர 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 தான் அந்த தனிப்பட்ட நபரினுடைய உண்மை சுபாவங்கள் தெரியும். அப்பதான் அந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் கைமாறும். ஒன்று ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக கைமாறப்படும், அப்படி இல்லைன்னா உடல் ரிலேட்டடாக பாலியல் தேவைகள் வந்து சரியா ஐ மீன் அதில் வந்து ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஹேஸ் அ ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா மென் ஆர் உமன் ரிலேஷன்ஷிப்பை தாண்டி எடுத்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது. பட் அது இமீடியட்டாக தெரியாது. அது ஒரு பயங்கரமான அவங்களுக்கு ஒரு இஃபோரிக் ஃபீலிங்னு சொல்லக்கூடிய உச்சநிலை சந்தோஷத்தை தரும். அந்த மெசேஜ் வரலனா இருக்கட்டும், அல்லது மெசேஜ் வந்தாலும் இருக்கட்டும், ஃபோட்டோ ஷேரிங்கில் இருக்கட்டும், அல்லது டெய்லி சும்மா பேசுறதுன்ற ஒரு விஷயங்கள் வந்து அவ்வளோ ஒரு இஃபோரிக் ஃபீல் தரும். நாட்கள் நகர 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 அது பழுதடைகிறது மாதிரி அதனோட இன்டென்சிட்டி குறையிற பட்சத்தில் தான் நிறைய பேருக்கு இந்த மன அழுத்தம்லாம் வரும். அதை பற்றி நம்ம இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுவோம். ம்.
ஆ, ஒரு பிரபல தொலைக்காட்சி நடத்தின தொடரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருமணத்தை தாண்டிய உறவுகளுடைய ஃபேமிலிஸ் தான் அதிகம் காட்சிப்படுத்தப்பட்டது.
ம். ஓகே. ம்.
அதில் அந்த பெண்களோ ஆணோ தங்களை நியாயப்படுத்திக்க சொல்கிறது, நாங்கள் சும்மா தான் பேசணும், வெளியில இருந்தால் எங்களை வந்து நீங்கள் அந்த உறவில் இருக்கீங்க சொல்லி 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 கடைசியில் நாங்கள் வந்து அதை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இது எப்படி கரெக்டா?
இல்ல சார். உண்மையிலேயே இது மிகப்பெரிய அவங்க பாணியில சொல்லப்போனா இது மிகப்பெரிய தப்பு. நம்ம இதுக்கு முன்னாடி கூட பேசுன மாரி ஒரு ஆணுக்கு வந்து செக்ஸ் தான் ஒரு முதலீடு. They need sex for love. ஒரு பெண்ணுக்கு பொறுத்தவரைக்கும் எமோஷன்ஸ் அல்லது உணர்வு. அந்த அன்பு இருந்தா தான் அடுத்த கட்டம் ஆஃப் செக்ஸ். இவங்களுக்கு ஒண்ணு புரியல, that's called emotional அஃபேர்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது மைக்ரோ சீட்டிங்ன்னு நம்ம சொல்லுவோம். நான் பார்த்த கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் ஒண்ணும் பெருசாலாம் நாங்க எதுவும் ரொமான்டிக்கா பேசிக்க மாட்டோம். ஆனா டெய்லி நாம பேசுவோம். டெய்லி உங்க வீட்ல என்ன நடக்குது, எங்க வீட்ல என்ன நடக்குது. இது நாட்கள் நகர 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 தான் அந்த உணர்வு ரீதியான அட்டாச்மெண்ட் வரும்போது தான் அடுத்த கட்டத்துல எங்கேயாவது வெளியில பார்க்கலாமா அல்லது வீட்டுக்குள்ள பார்க்கலாமான்ற விஷயங்கள் போகும்போது தான், because sex is a biological necessity இல்லைங்களா? ஸோ கிட்ட வரும்போது பேசும்போது தான் அடுத்த கட்ட நிலைமையில போகும் போயிடுவாங்க.
இப்போ அவங்க சொன்ன மாரி எல்லாருமே என்ன சந்தேகப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல போறதெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, எய்தர் ஆஃப் the partner ஒரு வார்ன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாரி நீ டெய்லி பேசுறது வந்து எனக்கு புடிக்கல. பட் டேக் அ கால், நீ பார்த்துக்க, எனக்கு இது விருப்பம் இல்லன்னு சொல்லியும், இதுல என்ன இருக்கு? நான் சும்மா தானே பேசுறேன், தகவல தானே பரிமாறிக்கிறேன்னு சொல்றேன்னு இவங்க நினைக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
நெறைய பெண்களுக்கும், ஆண்களுக்கும் தெரியல. நீங்க திருமணத்தை தாண்டி ஒரு பெண்ணுக்கோ, அல்லது திருமணமான ஒரு பெண்ணுக்கோ, டிவோர்ஸ் ஆன ஒரு பெண்ணுக்கோ, செப்பரேட் ஆன ஒரு பெண்ணுக்கோ, அவங்க ஆல்ரெடி எமோஷனுக்காக ஏங்குவாங்க. ஒரு பாசத்துக்காக ஏங்குவாங்க. ஒரு ஷோல்டருக்காக ஏங்குவாங்க. அந்த இடத்துல நான் ஒரு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களான்னு சொன்னீங்கன்னா, நீங்க அவங்கள ஹெல்ப் பண்றத விட, இன்னும் அதிகமாக உங்களை சார்ந்து வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது உங்களை சார்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகளுக்கான ஒரு புள்ளையார் சுழி நீங்க போடுறீங்க. அப்படி அவங்க உண்மையிலே டிப்ரஸ்டா இருக்கிறாங்க, சூசைடல் தாட் இருக்கு, இல்ல மன ரீதியாக இறுக்கப்பட்டிருக்கிறாங்க, அல்லது மன அழுத்தம், மனப்பதட்டம் இருக்கு. அவங்க அவங்க லைஃபே டேமேஜ்ன்னு நெனைச்சாங்கன்னா, நீங்க புரொஃபஷனலா தான் கை காமிச்சு குடுக்கணுமே தவிர, நீங்க புரொஃபஷனலா ஆக்குனீங்கன்னா, உங்க கூட இருக்கிற மனைவியோ, அல்லது அப்பா, அம்மாக்களோ, அல்லது குழந்தைங்களோ அத பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க. நீங்க பன்னெண்டு மணிக்கு மேல அங்க போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்றது, அல்லது காலையில போய் அவங்கள டிராப் பண்றேன்னு சொல்றது, அல்லது எவ்ரி நைட் பிஃபோர் தூங்குறதுக்கு முன்னாடி பேசுறேன்ட்டு சொல்றதெல்லாம் வந்து எந்த பார்ட்னருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் இவங்களுக்கு தெரியல, அது நாட்கள் நகர நகர அது அடுத்த கட்ட அட்டாச்மென்ட்க்கு போகும்னு அவங்க உணராம அப்படி சொல்றாங்க.
இப்போ இந்த புதுசாக ஒரு கலாச்சாரம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஆறு படத்தில் கூட இந்த ரீயூனியன், பள்ளி கால இதை வந்து இணையிறது நண்பர்கள், இல்லை கல்லூரி கால நண்பர்கள் இணையிறதுன்றதெல்லாம்.
ம். கரெக்ட். ம்.
இப்போ அந்த மாதிரி இணையும் பொழுது அந்த படத்தில் கூட ஒரு இது காட்சி, ஆனால் அதை ஒரு ரொம்ப அழகாக கவித்துவமாக கொண்டு போயிருப்பாங்க.
ம். ரொம்ப அழகா கொண்டு போயிட்டாங்க.
ஒரு சின்ன நாட் மட்டும் இருக்கும். எல்லாருமே அந்த படத்தை பெரும்பாலும் நான் கூட சில இதில் விமர்சனம் பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட எல்லாரும் அந்த மனநிலையில் தான் பார்த்தாங்க, ரெண்டு பேரும் உறவு வச்சுக்குவாங்களா அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தை நகர்த்தி ஏதோ ஒரு வகையில் அந்த படம் அதை நோக்கி தான் நகரும்.
ம். கரெக்ட்.
ஆனால் கடைசியில் அது ஒரு அழகான லவ்வாக பிரிஞ்சு போவாங்க அப்படின்னு.
கரெக்ட்.
இது மாதிரி இருந்தால் ஓகே. ஆனால் சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். அந்த ரீயூனியனில் இதில் பண்ணும்போது பார்த்தப்போ ரெண்டு ஜோடிகள்,
ம். ம்.
அதாவது பழைய காதலியோ இல்லை பழைய நண்பரோ அவங்களோட சேர்ந்து போயிட்டாங்க, இந்த அம்மா ஒருத்தவங்களோட போயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
அதாவது திருமணத்தை மீறிய உறவு, அது அந்த குடும்பத்துக்கே பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு.
ஆமா.
இது எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரி விஷயம்?
இப்போ நீங்க சொன்ன அந்த நைன்டி சிக்ஸ் கூட லைக் ரொம்ப அழகா எடுத்திருப்பாங்க. நான் கூட அந்த படத்த பார்க்கும்போது, ஒருவேள அந்த கிளைமாக்ஸ் சீன்ல ஏதாவது ஒரு முத்த காட்சிகளோ, நீங்க சொன்ன அந்த இறுக்க காட்சிகள் இருந்துச்சுன்னா, அப்படியே அது அடல்ட்ரியா மாறிடும் அந்த மூவி.
மாறிட்டு. ஆமாம்,
இந்த ஒட்டுமொத்த அந்த கன்டென்ட் ஆஃப் லவ்வே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பாயில் ஆயிருக்கும்.
ஸ்பாயில் ஆயிருக்கும்.
பட் இதுல ரீயூனியன் வந்து நான் தப்புன்னு சொல்லல. அல்லது சமகாலமாக எல்லாருமே மொபைல் ஃபோன்ல இருக்கிறனால, வேல வேலன்னு இருக்கிறதுனால ஒரு ஒரு சில ஒரு காலேஜ வந்து ரெனோவேட் பண்றதுக்காகவோ, இல்ல கவர்ன்மென்ட் ஸ்கூல ரெனோவேட் பண்றதுக்காக பண்றதுன்றது டிஃபரண்டான விஷயம்.
ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல
பட் கெட் டுகெதர்ன்னு வரப்போ, நம்ம எல்லாருமே அடோலசன்ஸ்ல ஏதோ ஒரு வகையில அந்த கிளாஸ் ஃபிரெண்ட்ஸ் மேல ஒரு ஒரு ஹன்ச் ஆர் லைக் ஒரு ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும். காலங்கள் நகர நகர அவங்கவங்க வாழ்க்கைன்னு போயிருப்பாங்க. ஸோ அவங்கவங்க வாழ்க்கைன்னு போற பட்சத்துல எல்லாருடைய மேரிட்டல் லைஃப்லும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. கு கொ- கொஞ்சம் கொஞ்சமான சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை சில பேர் ரிசால்வ் பண்ணுவாங்க, அதை பேர் ரிசால்வ் பண்ண மாட்டாங்க. இந்த ரீயூனியன்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி மெரிட்டல் இஷ்யூஸை over period of discussion, அதாவது ஈவினிங் பார்ட்டிஸ்லாம் முடிஞ்ச பிறகு, இல்லை லைக் எல்லா விதமான விருந்தோம்பெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி பர்சனல் இஷ்யூஸை பேசும் பொழுதும், அல்லது அந்த ரீயூனியன் முடிஞ்ச பிறகு அவரவர்கள் வீட்டுக்கு வர்றது பட்சத்தில் மொபைல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் பொழுது சில நேரத்தில் அந்த நட்பு வந்து பழையதெல்லாம் நம்ம எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் பேசணும், எனக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அப்போ நான் சொல்லலை, ஓ இப்போ இப்போ கூட நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறியா, இல்லை இப்போ கூட இப்போ நீ என்ன யோசிப்பியான்ற ஒரு விஷயத்துல இதெல்லாம் க்ரூமிங்னு சொல்லுவோம். இது போக போக தான் சில இடத்துல வந்து திருமணத்தை தாண்டி ஒரு உறவுகள் அதுலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ அதில் நான் பேசும்போது ஃப்ளாஷ் ஆகக்கூடிய கேஸ், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு.
ஓ!
அவங்க ஒரு பொருளாதார நெருக்கடின்னு சொல்லி ஒரு கொடுத்த ஒரு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு கட்டத்தில் இன்னொரு கப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த உறவு வேண்டாம், எனக்கு அந்த ஆணோட தான் நான் ஈ- போ- போக போறேன்ற ஒரு விஷயங்கள் சொல்லி, அதில் ஒரு வீட்டில் ஒரு பெரிய இஷ்யூஸ் ஆகி அந்த நபரை கூப்பிட்டு வச்சு பேசி ரிசால்வ் பண்ணி, இதுக்கப்புறம் நீங்கள் காலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவரு அப்படியே கோஸ்டிங்னு சொல்ற மாதிரி, இ- இதுதான் என்னால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, நாங்கள் கேஷுவலாக பேசணும், என்னால் தான் பிரச்சனை அப்படின்றப்போ நான் இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில வரவே மாட்டேன்னு ஒரு மன்னிப்பு கேட்டு அவர் பாட்டுக்கு போய், ஆனா இந்த பெண் ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு ரெக்கவர் ஆனாங்க. இன் ஷார்ட், ரீயூனியன் சேஃப் தான். பட் மேக் ஷூர் லைக் ரெண்டு பேருக்குமே ரெண்டு அழகான வாழ்க்கைகள் இருக்கு. அதில் ரொம்ப நட்பா இருந்து லைக் ஆள் ஆளுக்கு ப்ரொஃபஷனலாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம், ஆர் லைக் எப்பயாவது ஒரு முறை வருஷத்துக்கு ஒரு முறை ரீயூனியன் பண்ணிக்கிட்டோம்னா வெல் அண்ட் குட். அதில் தான் நீங்கள் சில இடத்துல நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா, அந்த ரீயூனியனில் சில பேர் மட்டும் ரெண்டு பேரும் செல்ஃபி எடுக்கிறது, ஒன்றா எடுக்கிறதுன்றது, அந்த குரூப்பை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணீங்கன்னா அந்த ஃபோட்டோ இதில் நமக்கு தனியாக தெரியும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த க்ரஷ் அல்லது ஈர்ப்புன்ற ஒத்துக்க மாட்டாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இது இருக்குன்னா ஒத்துக்க மாட்டாங்க. பட் அந்த அந்த அட்ராக்ஷன் இருக்கிறத மட்டும் நம்ம we can able to feel.
இப்போ முதல் மரியாதை படம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு க இதை சொன்ன படம்.
ஓகே.
ஒரு பெரிய மனிதர், ம், விருப்பப்படாத ஒரு மனைவி, எப்பவுமே கரிச்சு கொட்டிகிட்டு இருக்கிற அது அவருடைய உலகம் வேற.
ம் ம் ம்
அந்த இடத்துல வந்து ஒரு அந்த படகு பரிசல் ஓட்டுற பெண்ணுக்கு நட்பு கிடைக்கும்.
கரெக்ட்.
சும்மா அவர் முதல்ல இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார். நான் எவ்வளோ பெரிய மனிதர், சின்ன பொண்ணு அது அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான அது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திருமணத்தை மீறி?
ம். அது நல்லா எமோஷனல் அட்டாச்மெண்ட்டா தான் நான் பார்த்துருக்கேன். நான் படத்த ஃபுல்லா பார்க்கல. பட் அதில சிவாஜி கணேசன் சார் வந்து எமோஷனல் அட்டாச்மென்ட்குள்ள தான் வருவார்.
ஆமாம்.
இந்த இடத்துல வந்து ஒரு அக்ரஸிவ் வைஃப், எப்ப பாரு திட்டிட்டு இருக்கிற வைஃப், எந்த விஷயத்துலயுமே அப்ரிஷியேட் பண்ணாத வைஃப், ரெஸ்பெக்ட் பண்ணாத வைஃப், சாப்பாடு போடாத வைஃப். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அப்படியே வைஸ் வெர்சாவா இருக்கும். ஸோ உணர்வு ரீதியாக ஈர்க்கப்பட்டு தான் அதுக்கப்புறம் அந்த படம் மூவ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா. அதில வந்து வேற தப்பான உறவுக்கு போமாட்டாங்க.
ஓகே.
ஆனா அவங்களுக்குள்ள ஒரு அட்டாச்மென்ட் இருக்கும்.
ஆமா, ஆமா. இதுல என்ன ஆகும்னா, இந்த அட்டாச்மென்ட் நீங்க சொல்ற மாரி, நம்ம நெனைப்போம் நான் சும்மா தான் பேசிட்டு இருக்கிறேன்.
இது
ஆனா உங்களுக்கே தெரியாது அந்த அட்டாச்மென்ட் உடைய அந்த வீரியம் ஏற, ஏற, ஏற என்ன ஆகும்னா, உங்களுடைய பார்ட்னர் கிட்ட நீங்க டைம் ஸ்பெண்ட் மாட்டீங்க.
ம்.
அதனால தான் நெறைய பெண்களோ, ஆண்களோ நீ பேசுறன்னு சொல்ற ஃபைன். பட் நீ பேசக்கூடிய நேரத்துல அதுல போகிற பட்சத்துல, நீ என் கூட குவாலிட்டி ஆஃப் டைமே குடுக்க மாட்டேன்ற, அது உனக்கு தெரியுதான்னு சொல்லும்போது தான் சில ஆண்களோ, பெண்களோ யோசிப்பாங்க. ஆமா, அங்க என்னுடைய அட்டெ அத அவங்களுக்கு எவாலுவேட் பண்ண தெரியாது. ஸோ உங்களுடைய மூவியோட எக்ஸாம்பிளும் அந்த மாரி வரும்னு நெனைக்கிறேன்.
ம். இப்போ நீங்க பொதுவா நம்ம கூடயே இருக்கிறவங்களுடைய அருமை நமக்கு தெரியாதுன்னு தெ சொல்லுவாங்க.
ம்.
பேரழகியா இருந்தாலும் மனைவி வந்து அ நம்மள சார்ந்தவங்க எங்க போயிட போறாங்க அப்படின்ற மாதிரி, அ அந்த ஒரு அட்டாச்மென்ட்டு இருக்காது.
கரெக்ட். ம்.
ஆனா வேற பணியிடங்கள்லயோ, இல்ல வேற இடங்கள்லயோ கிடைக்கிற நட்பு, இப்ப நீங்க சொன்ன மாதிரி பேச ஆரம்பிக்கிறது, இங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. கேட்குற கேள்விக்கு மட்டும் பதிலு. அ அப்படி போய்க்கிட்டு இருக்கும்.
கரெக்ட்.
வேறு இடத்துல வந்து பல மணி நேரமும் சப்ஜெக்ட் இல்லாம சப்ஜெக்ட்டே இல்லாம பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இது வந்து அ ஸ் அவங்க சொல்றது வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு நட்பு ரீதியா பேசுறோம். அலுவல் ரீதியா ஏதோ ஒரு விஷயத்த பரிமாறிக்கிறோம்.
ம். கரெக்ட்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
இது வந்து நீங்க இதோடைய முதல் படின்றீங்களா? இல்லாட்டி சாதாரணமா அந்த மாரி பேசுறதுல
சார் இது டூ சைட் ஆஃப் அ காயின்னு நெனச்சுக்கலாம் சார்.
ம்.
இப்படி பேசுறவங்க எல்லாருமே வந்து ஒரு அஃபேர்க்குள்ள போயிடுவாங்களா? ஒரு எமோஷனல் அட்டாச்மென்ட்குள்ள போயிடுவாங்களான்னு கிடையாது. அது பிசினஸ் ரிலேட்டட் டாக்ன்னு நம்ம சொல்லிப்போம். அப்படியும் இருக்கிறவங்களும் அழகா புரொஃபஷனலா புரொஃபஷனல் பிசினஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் அவங்களுடைய ஏர்லி லைஃப் அல்லது மேரேஜ் லைஃப் வந்து வொர்க் பண்ணாதவங்க, அல்லது சின்ன வயசுலயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டியூயல் லவ், டூ டைமிங்ஸ் பண்றவங்கலாம் இருக்கிறவங்க.
ம்.
அவங்களுடைய ஆட்டிட்யூட்லாம் வரும்போது இந்த மாரி ஒரு சூழ்நிலை அல்லது அவங்களோட ப ஹைலி இன்டெலெக்சுவலா இருக்கும் பொழுதோ, இல்ல அவங்களுக்கு வேணுங்கிறப்ப அந்த உதவிகள்லாம் பண்ணும்போது, ஏதோ ஒரு வகையில அந்த மனம் ஈர்க்கப்பட்டு அஃபேரா வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் not with எல்லா கேஸஸ்லயும் அப்படி கிடையாது. சில ஃபியூ கேஸஸ்ல உண்டு. அவங்க பாஸ்ட் ஹிஸ்டரிய வொர்க் பண்ணாம போனாங்கன்னா இப்படி வரும். இல்லாட்டினா ஒண்ணுமே தெரியாது. எல்லாருக்குமே சில பெண்கள், சில ஆண்களுக்கெல்லாம் இந்த போலியான அன்பு, இந்த நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? தூங்குனியான்றதெல்லாம் இதெல்லாம் எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப என்ன விஷயமோ அத மட்டும் சொல்லு. அத பத்தி என்னன்னு பேசுவோன்ற மாரி சொல்லக்கூடியவங்களும் வந்துட்டாங்க.
ம். அது சரின்றீங்களா?
ரொம்ப நல்லது sir.
ம்.
To specific to the டாக்ன்ற மாரி இருந்துச்சுன்னா நல்லது. ஒரு ஆணுக்கோ, பெண்ணுக்கோ அந்த மெசேஜ்லயோ பேசும்போது தெரியும். அவர் பார்க்கிற விதமா இருக்கட்டும், அப்ரிஷியேட் பண்றதமா இருக்கட்டும், நீ நான் மிஸ் பண்றேன்ற ஒரு ஃபீலா இருக்கட்டும், அப்பப்ப நல்லா விசாரிக்கிறதா இருக்கட்டும், இவர் ஏதோ ஒரு வகையில நம்மளோட கனெக்ட் ஆக போறாருன்றது ஒரு ஹிண்ட் நமக்கு தெரியணும்.
ம்.
If you have been married அப்படின்னா, சி நம்ம ஏதோ ஒரு வகையில இண்டிகேஷன் ஆஃப் லைக் என்ன பேசுறோமோ அதை பேசிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போனா சேஃப். அந்த இடத்துல தேவையில்லாம நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை. உதாரணத்துக்கு லஞ்ச் ஹவர்ஸ்ன்றது இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ள சாப்பிடலாம்னு வச்சுங்களேன். சாப்பிட்டு முடிச்சும் சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அது தேவையற்ற பேச்சுனா பரவாயில்ல. பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் அப்படின்னா இது வந்து சின்ன ஒரு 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 பிள்ளையார் சொல்லி அந்த ரிலேஷன்ஷிப் அடுத்த லெவலுக்கு போக போகுதுன்ற ஒரு விஷயம். ஸோ ரெண்டு பேருக்குமே தெரியும் யார் ஸ்லிப் ஆக போறாங்கன்னு. அதை மீறி ஆகிறது தான் இந்த அஃபயர்ன்னு நம்ம சொல்லுவோம்.
இப்போ மாற்று பாலின ஈர்ப்புன்றது வந்து சகஜமான ஒன்று.
ஓகே.
இந்த மாற்று பாலின ஈர்ப்பு வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு வகையில் யாரோ ஸ்லிப் ஆக போகிறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
எல்லா மனிதர்களுமே எல்லா விதமான ஆசைகளுக்கும் உட்பட்டவர்கள்.
கரெக்ட்.
எந்த லிமிட்ல இதை வந்து ஸ்டாப் பண்ணணும்?
ஓகே. இப்போ டிஸ்கஷன் அல்லது முதல்ல ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வேணும் முத்தலிப் சார். இதில் உங்களுக்கு வந்து நமக்கே தெரியும், நம்ம வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பை விட்டு இங்கே போக போகிறோன்ற ஒரு உணர்வு வந்துருச்சுனாவே சில ஆண்களோ சில பெண்களோ நான் பார்த்துருக்கிறேன், அந்த காலை கட் பண்ணுறவங்களாம் நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
ஸோ கால் அட்டன் பண்ண மாட்டாங்க, மெசேஜுக்கு ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க. க்ரீன் ப்ளூ டிக் வச்சிருக்கிறவங்க வந்து அதை double tick, I mean like பார்க்காத மாதிரி நோ ஒன் சீஸ்ன்ற ஒரு மோடில் வச்சிருவாங்க. இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன்ஸ். இப்படி ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பார்க்காம விட்டோம் அப்படின்னாவே அந்த partner over period of time நம்ம கிட்ட வரமாட்டார். அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட வந்து நம்ம டைரக்டாக பேசிடணும். லைக் ஏதோ ஒரு வகையில் நீ வந்து ஒரு அட்டென்ஷன் எனக்கு அதிகமாக கொடுக்குற மாதிரி, is there is any intention நம்ம கேட்குற மாதிரி இருந்துட்டுனா அந்த நபர், அதாவது எந்த நபராக இருக்கட்டும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா அதோட விட்டுடலாம். ஸோ லிமிடேஷன்ஸ் பொறுத்தவரை இந்த மாதிரி நம்ம அசர்ட்டிவாக பேசிட்டாவே அவங்க நம்ம உள்ளுக்குள்ளே வரமாட்டாங்க. எஸ்பெஷலாக இந்த நைட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே இந்த டெக்ஸ்ட் பண்ணுறது, அர்லி மார்னிங்கில் இந்த மாதிரி டெக்ஸ்ட் பண்ணுறது, ப்ரொஃபஷ்னலாக தவிர்த்து, இதெல்லாம் வந்து it's a kind of indicator. So அதில் அவங்க கொஞ்சம் அலாமிங்காக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப். ரொம்ப நுணுக்கமாக ட்ரெஸ் எப்படி போட்டிருக்கிறீங்க அண்ட் இந்த மாதிரி ஒரு பர்சனல் இஷ்யூஸாக நீங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்குறது வந்து it's a indicator.
இப்போ பொதுவாக வந்து ஆண்களோ பெண்களோ அந்த ட்ரெஸ்ஸு மற்ற விஷயங்களை பற்றி புகழும் போது அதை கேட்கறதுக்கு விருப்பப்படுவாங்க.
ம். கரெக்ட்.
இப்போ பணியிடங்கள்லையோ இல்லை வேறு இடங்கள்லையோ இது மாதிரி மாற்று பாலினம், இப்போ இவர் வந்து அந்த லேடிக்கிட்ட நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு, உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லாயிருக்கு, இல்லாட்டி இந்த சைடில் வந்து அந்த மாதிரி ஒரு பெண் ஒரு ஆணுக்கிட்ட அப்படி பண்ணும்பொழுது இது வந்து இதுவுடைய தொடர்ச்சி அந்த அங்கே போய் முடியறதுக்கு இது இருக்கா இல்லாட்டி எப்படி?
ம். ம். இல்லை, you are looking குட்னு சொல்றது it is appreciation தான் சார்.
ம்.
இன்னைக்கு உங்கள் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு, காஸ்டியூம் நல்லா நல்லா இருக்குன்றது. ஆனால் அதுக்குள்ளே தான் போகக்கூடாது.
டெய்லி அதையே சொல்லிக்கிட்டு இது பண்ணிட்டு.
நீங்கள் உங்க உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு, இந்த நீங்கள் இன்னும் இந்த கலர் போட்டால் நல்லா இருக்கும், இல்லை நீங்கள் இந்த மாதிரி க்ரூம் பண்ணால் நல்லா இருக்கும், ஆர் ஒவ்வொரு இன்டெப்த்தாக நம்ம போனோன்னா தான் பிரச்சனை.
அது அ
ஓவரால் அப்ரிசியேஷன்ன்றது வந்து ஆன் ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும். உதாரணத்துக்கு சில பேர்லாம் வொர்க் எல்லாம் ரொம்ப எக்ஸலென்ட்டா பண்ணுவாங்க. அவங்கள அப்ரிஷியேட் பண்றதா இருக்கட்டும். அது வந்து இந்த அஃபேர் கான்டெக்ஸ்ட்குள்ள வராது.
ம். வராது.
ரொம்ப இன் டெப்த்தா பக்கத்துல உட்கார்ந்து நல்ல குவாலிட்டி ஆஃப் டைம குடுத்துட்டு அத அத அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. அதுல தான் சிக்கல். திருமணமாகாத பெண்ணே வச்சுக்கங்களேன். வெறும் இருபது வயசு தான் இருக்கும். ஸோ Instagramல இருப்பாங்க. யூசுவலா எல்லாரும் ஃபோட்டோ போடுவாங்க. அதுல ஃபோட்டோ போட்டீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஆண்கள் ஹாய் how are யூன்னு டெக்ஸ்ட் போடுவாங்க. இதுல அவங்களுக்கே தெரியாம இவங்க சில பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. எந்த ஆண் நல்லா இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து.
ஓ!
அதுல ரிப்பீட் பண்ணுவாங்க ஹாய்ன்னு சொல்லி. ஒரு ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஏற்பட்ட அந்த சீட்டிங் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல இதோட நான் கல்யாணமே நான் பண்ண மாட்டேன். எனக்கு அழகான புத்தகங்கள்லாம் இருக்கு. நான் அந்த புத்தகங்களையே நான் வந்து படிச்சுட்டு என்னுடைய வாழ்க்கைய நான் ஓட்டிக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. சில பேர் அந்த ஷீட் ஆஃப் பேப்பரே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் காப்பி இதே மாரி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஓகே தெரிஞ்சிருச்சு. எவிடன்ஸ்ல ப்ரூவ் ஆயிடுச்சு அஃபேர் இருக்குன்னு. பட் இத நீங்க வச்சுக்க, வச்சுக்க, வச்சுக்க நீங்க நைட் பார்க்கும்பொழுது அல்லது காலையில பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ட்ராமா கொண்டு வரும். People has to take a call. நம்ம இந்த மாரி பியாண்ட் the relationship போறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கணும். யோசிச்சுக்கிட்டோம்னா சேஃப். ஒரு வேள மாட்டிக்கிட்டீங்க, அப்ப மாட்டாம பண்ணலாமா? அந்த கேள்வியெல்லாம் டிபேட் ரிலேட்டட் கேள்விகள். அதையும் நம்ம வந்து அங்கீகரிக்கவும் முடியாது. முடிஞ்ச வரையும் உங்க வொர்க் ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு உணர்வு ரீதியா இருக்கா? ஒரு குறைபாடு இருக்கா? அத இன்னொரு இடத்துல தேடுறத விட இங்கே தேடுங்க.